ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரீத்தி வந்து சக்தியோட கப்புன்னு தெரிஞ்ச கப்பில் இருக்க டீயை குடிக்க வராங்க. சக்தி வந்து அது என்னோட கப் பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அதை நோட்டீஸ் பண்ணுறாங்க. பொன்னி வந்து ரூமில் திங்க் பண்ணுறாங்க. பிரீத்தி பண்ணுறது எல்லாமே தெரிஞ்சே பண்ணுற மாதிரி இருக்கு. அன்னைக்கு நம்ம விளக்கு ஏற்றினப்போ ஃபேன் போட்டு விளக்கு அணைச்சாங்க. சந்திரசேகர் மாமா வந்து என்னையும் சக்தியை தனியாக அனுப்பணும்னு சொல்லிட்டு கொடைக்கானல் பிளான் பண்ணாங்க. பிரீத்தி அதையும் கெடுத்து விட்டாங்க. நானும் சக்தியும் நைட்டு ரூம்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ தைலம் ஃபோன் வாங்குறதுக்காக வந்தாங்க. இதை வீட்டில் நம்ம சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் சக்தி கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. சக்தி ரூமுக்கு வராரு. பிரீத்தின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. அப்புறம் பிரீத்தி வந்து நேற்று நைட்டு நம்ம கிட்ட சொன்னது வந்து நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவ மட்டும் சொல்லனா அந்த ஆர்டர் வந்து வேற ஒரு பர்சனுக்கு போயிருக்கும்னு சொல்றாங்க. பொன்னி அகைன் சக்தி கிட்ட சொல்ல ட்ரை பண்றாங்க. சக்தி கிட்ட சொன்னாதான் சக்தி நம்புவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து பிரீத்திக்கு வந்து இன்டைரக்டாக ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகரோட ஃப்ரெண்டு வேலாயுதம் வராரு. அவர் வந்து பிஸ்னஸ் பார்க்குறனால ஜாதகம் பார்க்குறது வந்து ஒரு ஹாபியாக எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. சந்திரசேகர் வந்து அவரை பற்றி சொல்கிறாங்க வீட்டில் இருக்கவங்க கிட்ட. சிவானி வந்து என்னோட ஜாதகம் பார்த்து சொல்லுங்க அங்கிள் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகமும் நான் அப்பாவாக ஆக போகிறேன், என் ஜாதகமும் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னியோட ஜாதகத்தையும் சக்தியோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லி பொன்னி கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே ஜாதகம் எடுத்துகிட்டு வராங்க. வேலாயுதம் வந்து சிவானிக்கு ஃபர்ஸ்ட் ஜாதகம் பார்க்குறாரு. நீ நினச்ச மாதிரியே சயின்டிஸ்டாக வருவ, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நீ பேர் சேர்த்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.